வணக்கம் உறவுகளே. அஜித் குமாரோட காவல் நிலைய மரண சோகம் மறைவதற்கு முன்னாடியே அடுத்த காவல் நிலைய கொடூர சம்பவம் ஒன்று வெளி உலகத்திற்கும் வெளிச்சத்திற்கும் வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் நிலையத்துல ஒரு ஆட்டோ ஓட்டுநரை காவல் அதிகாரிகள் மிக கொடூரமான முறையில அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. அந்த ஆட்டோ ஓட்டுநரோட வழக்கறிஞர் ஆர்டிஐ மூலமா பெறப்பட்ட காவல் நிலைய சிசிடிவி காட்சியை இப்ப வெளியிட்டு இருக்கிறாரு.
அண்மைச் செய்தி. தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் விசாரணை கைதி மீது காவலர்கள் தாக்குதல் நடத்தும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. தமிழக காவல் நிலையங்களின் இன்னொரு முகம் வெளியானதாகவே நாம் இதனை பார்க்கலாம். ஆறு மாதங்களுக்கு முந்தைய வீடியோ இது. அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட கைதி ஒருவரை காவல்துறையினர் தாக்கும் காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன.
என்ன நடந்தது அப்படின்னு விரிவா சொல்றேன். ஆறு மாசத்துக்கு முன்னாடி பதினாறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பொங்கல் தினத்துல ஆட்டோ ஓட்டுநர் குடிச்சிட்டு சாலையில நின்னுகிட்டு போக்குவரத்திற்கு இடையூறா செயல்பட்டு இருக்கிறாரு. அதுக்காக அவரை கைது செஞ்சு தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி காவல் நிலையத்திற்கு கூட்டிக்கிட்டு போய் காவல் அதிகாரிகள் அந்த ஆட்டோ ஓட்டுநரை மாறி மாறி அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாங்க. இதனால பாதிக்கப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் தன்னை தாக்கிய காவல் அதிகாரிகள் மீது துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருப்பார் போல. அதுக்காக அவருடைய வழக்கறிஞர் ஆதாரங்களை சேகரிக்கும் போது ஆர்டிஐ மூலம் பெறப்பட்ட தேவதானப்பட்டி காவல் நிலைய சிசிடிவி காட்சிகளை தான் இப்ப வெளியிட்டு இருக்கிறாரு. ஏன்னா நமக்கே நல்லா தெரியும், சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தை சேர்ந்த அஜித் குமார் என்கின்ற இளைஞர் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு ஐந்து தனிப்படை காவலர்களால அடிச்சே கொல்லப்பட்டிருக்கிறாரு. இந்த சம்பவம் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த மாதிரியான நிகழ்வுகள் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையத்துல மட்டும் நடக்கல, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் இப்படிதான் காவல்துறை அதிகாரிகள் கொடூரமா நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக அந்த ஆட்டோ ஓட்டுநரின் வழக்கறிஞர் இந்த காணொலி காட்சியை இப்ப வெளியிட்டு இருக்கிறார். எனக்கு புரியல, ஏன் வந்து காவல் அதிகாரிகள் இந்த அளவிற்கு மோசமா மிருகத்தனமா நடந்துக்கணும், என்ன அவசியம் வந்துச்சு? முதல்ல குற்றவாளிகளை அடிப்பதற்கான உரிமைய அதிகாரத்தை காவல் அதிகாரிகளுக்கு யாரு கொடுத்தாங்க? ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த குற்றத்தில் தொடர்புடைய அந்த குற்றத்தை செய்த குற்றவாளியை தேடி கண்டுபிடிச்சு கைது செஞ்சு அவன் மேல எஃப்ஐஆர் போட்டு அவனை கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்தணும். அவன் செஞ்ச குற்றத்திற்கு என்ன தண்டனை அப்படிங்கிறத நீதிமன்றமோ நீதிபதிகளும் தான் தீர்மானிக்கணும். அதை விட்டுட்டு ஒவ்வொரு குற்றவாளிகளையும் இப்படியெல்லாம் கொடூரமாக தாக்குவதற்கான எந்த ஒரு உரிமையும் அதிகாரமும் காவல்துறையிடம் இல்லவே இல்லை. சில அசாதாரணமான சூழல்கள்ல பொதுமக்களை அடிப்பதற்கான உரிமையும் அதிகாரமும் காவல்துறை கிட்ட இருக்கு. அது என்ன அசாதாரணமான சூழல்? இப்போ ஒரு கலவரம் நடக்குது, மத கலவரமோ சாதிய கலவரமோ நடக்குது இல்லையா, பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கின்ற ஏதோ ஒரு கும்பல் வன்முறை நடக்குது. அந்த கலவரத்தை கலைப்பதற்காகவும் அந்த கும்பல் வன்முறையை கலைப்பதற்காகவும் லேசான வன்முறையை பொதுமக்கள் மீது பிரயோகிப்பதற்கு காவல்துறை கிட்ட உரிமையும் அனுமதியும் அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப பெரிய கலவரம் அப்படின்னா முட்டிக்கு கீழே சுடுவதற்கான அதிகாரமும் காவல்துறை கிட்ட இருக்கு. ஆனா அதுக்கும் முறைப்படி அனுமதி வாங்கி இருக்கணும். இப்படிப்பட்ட அசாதாரணமான சூழல்ல மட்டும்தான் பொதுமக்கள் மேல கைய வைக்கிறதுக்கான அதிகாரம் காவல்துறை கிட்ட இருக்கு. ஆனா இங்க சாதாரண சின்ன சின்ன பெட்டி கேஸ்ல எல்லாம் காவல்துறை குற்றவாளிகளை கைது செஞ்சு கொடூரமான முறையில அடிச்சு துன்புறுத்துறாங்க, கைய காலை உடைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, மிக மிக கேவலமான கொடூரமான மிருகத்தனமான ஒரு செயல். இது ஜனநாயக நாடு தானே, போலீஸ் ஸ்டேட் இல்லையே. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறை தினம் தினம் பொதுமக்கள் மேல இப்படிப்பட்ட வன்முறைகளை கட்ட விட்டு விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை பத்தி எல்லாம் கவலைப்படுற மாதிரியே தெரியல. அரிதினும் அரிதாக அத்தி பூத்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காவல்துறை வன்முறை மக்கள் மத்தியில பரவலா பரவி மக்களும் கேள்வி கேட்டு இந்த அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த குற்றங்களை செய்த காவல் அதிகாரிகள் மீது துறை ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கிறாரு. மத்தபடி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறை என்ன செய்யுது, பொதுமக்கள் கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, குற்றவாளிகளை எப்படி நடத்துறாங்க அப்படிங்கறத பத்தி எல்லாம் அவருக்கு ஒண்ணுமே தெரியல போல. இப்ப இந்த இந்த நிகழ்வையே எடுத்துக்கோங்களேன், இது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்க. அந்த ஆட்டோ ஓட்டுநர் குடிச்சிட்டு சாலையில நின்னு போக்குவரத்திற்கு இடையூறு செஞ்சாராம். அது தப்புதான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த குற்றத்தை பொறுத்த வரைக்கும் முதல் குற்றவாளி யாரு? அரசாங்கம் தான். அவரு குடிச்சிட்டு சாலையில நின்னு போக்குவரத்திற்கு இடையூறு செஞ்சாரு. இந்த அரசாங்கத்தை யாரு முக்கியமான பிரதான சாலைகள்ல மதுக்கடைகளை திறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்க சொன்னது? இந்த கேள்வி வருதா இல்லையா? இப்ப நான் வந்து சென்னையில ஒரு முக்கியமான பகுதியில வசிக்கிறேன். பக்கத்துல தான் கோயம்பேடு. கோயம்பேட்டுல இருந்து வடபழனி போற இடைப்பட்ட இந்த ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ள சாலையில ரெண்டு பக்கமும் நாலு ஒயின் ஷாப் இருக்கு. இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு. அப்ப முக்கியமான சாலையில மதுக்கடைகளை திறக்க அனுமதி கொடுத்தது யாரு? இந்த அரசு. நீ முக்கியமான சாலையில மதுக்கடையை திறந்து வச்சா குடிமகன்களும் அங்க வந்து குடிச்சு புட்டு ரோட்ல நின்னு கலாட்டா பண்ணதான் செய்வாங்க. உன்னை யாரு முதல்ல இப்படிப்பட்ட முக்கியமான சாலைகள்ல மதுக்கடைகளை திறக்க அனுமதி கொடுக்க சொல்றது? இங்க முக்கிய குற்றவாளி யாரு? முதல் குற்றவாளி யாரு? இந்த அரசு. உனக்கு வருமானம் வரணும், அதுக்கு மெயின் ரோட்ல கடை இருந்தா மட்டும்தான் நிறைய குடிகாரர்கள் வந்து குடிப்பாங்க.
நீ வருமானத்துக்கு ஆசைப்பட்டு முக்கியமான சாலையில மதுக்கடையை திறந்து வைப்ப, அங்க வந்து குடிச்சிட்டு குடிமகன்கள் ரோட்ல நின்னு கலாட்டா பண்ணா அவங்கள மட்டும் கைது செய்வ. இது எந்த ஒரு நியாயம்? ஏன் திறக்கிறது தான் திறக்கிற, எங்கேயாச்சும் ஊருக்கு வெளியில இல்லைன்னா எங்கேயாச்சும் ஒரு சந்து பொந்துல திறந்து வை, அங்கேயே குடிமகன்கள் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணட்டும், இல்லைன்னா அங்கேயே குடிச்சிட்டு சாக்கடையில விழுந்து கிடக்கட்டும், போதை தெளிஞ்ச உடனே எழுந்து வீட்டுக்கு போட்டோம். அண்ணன் சீமான் கூட வேடிக்கையா சொல்லுவாரு, இந்த நாட்டோட சட்டம் எவ்வளவு கேவலமா வேடிக்கையா இருக்கு பாருங்க, குடிக்கிறதுக்கு ஒயின் ஷாப்புக்கு வண்டியில போலாம், ஆனா குடிச்சிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வரக்கூடாது. இது எப்படி இருக்கு பாருங்க. என்ன ஒரு சட்டம், என்ன ஒரு திட்டம், இதெல்லாம் ஒரு நாடு, இதெல்லாம் ஒரு அரசாங்கம். இப்படி ஒரு ஆட்சியிலையும் இந்த தமிழ் மக்கள் வாழ வேண்டியது இருக்கு. சரி, ஓகே, இந்த நகைச்சுவை எல்லாம் ஒதுக்கி வச்சிருவோம். கொஞ்சம் சீரியஸா ஒரு சில விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன் வந்து காவல்துறை இந்த அளவிற்கு குற்றவாளிகள் மீது மிருகத்தனமா நடந்துக்கிறாங்க? இதுக்கு அவங்களுடைய அந்த பணிச்சுமை, அதனால் ஏற்படுகின்ற மன அழுத்தம், உளவியல் சிக்கல், இதையும் நாம கொஞ்சம் கவனமா பார்க்கணும். சும்மா வந்து காவல் அதிகாரிகளை மட்டும் குற்றம் சொல்லிட்டா இதற்கான தீர்வு கிடைச்சிடாது. இந்த அரசாங்கம் காவல் அதிகாரிகளுக்கு ஏற்படுகின்ற, அதுவும் குறிப்பா பணியால் ஏற்படுகின்ற மன அழுத்தம், உளவியல் சிக்கல், இதற்கான தீர்வை கொடுத்தால் மட்டுமே இப்படிப்பட்ட கொடூர சம்பவங்கள் நடப்பது குறையும். இப்ப இந்த ஆட்டோ ஓட்டுநரை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த நிகழ்வு என்னைக்கு நடந்திருக்கு? பொங்கல் அன்னைக்கு பதினாறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நாமெல்லாம் லீவு போட்டுட்டு குடும்பத்தோட ஜாலியா பொங்கல் கொண்டாடணும். காவல் அதிகாரிகளுக்கு விடுமுறை இருந்துச்சா? இல்லையே. அப்ப ஒரு நல்ல நாள்ல கூட குடும்பத்தோட நேரத்தை செலவிட முடியாம எப்ப பார்த்தாலும் வேலை வேலை அப்படின்னு அவங்க தொடர்ந்து குற்றவாளிகள் பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்கு அதீத மன அழுத்தத்தையும் சில உளவியல் சிக்கலையும் ஏற்படுத்துது. வேலையில ஏற்படுற டென்ஷனை யாரு மேல காட்டுறதுன்னு தெரியாம குற்றவாளிகள் மேல மிக கொடூரமான வன்முறையை பிரயோகம் செய்யறாங்க. இப்ப நம்மளையே எடுத்துக்கோங்க, காவல் அதிகாரிகளை விட்டுருங்க, நம்மளை எடுத்துக்கோங்க. ஆபீஸ்ல ஏதாச்சும் டென்ஷன், நம்ம உயர் அதிகாரிகள் மேல அந்த கோபத்தை காட்ட முடியாது. நாம என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு வந்து அப்பாவியா இருக்கிற அம்மா மேல, பொண்டாட்டி மேல, பிள்ளைங்க மேல அந்த கோபத்தை காட்டுறது, பிள்ளைங்களை போட்டு அடிக்கிறது. அப்ப இதே தான் காவல் அதிகாரிகளுக்கும். நல்ல நாள்ல கூட லீவு கிடைக்க மாட்டேங்குது, கொஞ்ச நாள் கூட குடும்பத்தோட செலவழிக்க முடியல. அந்த மன அழுத்தம், உளவியல் சிக்கல், இது எல்லாம் சேர்ந்து மொத்த கோபத்தையும் கையில கிடைக்கிற குற்றவாளிகள் மேல காட்டிடுறாங்க. அதுக்காகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு தீர்வை சொன்னார். காவல் அதிகாரிகளுக்கு சுழற்சி முறையில வேலையை கொடுங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு காவல் அதிகாரி வேலை செய்யறாரு அப்படின்னா அடுத்த வாரம் அவருக்கு விடுமுறை. இப்படி சுழற்சி முறையில ஷிப்ட் கணக்குல காவல் அதிகாரிகளுக்கு வேலை கொடுங்க, கொஞ்சமாச்சும் அவங்களுடைய மன அழுத்தம் குறையும். இப்ப இப்ப சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வையே எடுத்துக்காட்டா சொல்லி நான் வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஜித் குமாரை அடிச்சு கொன்னாங்கல்ல நான் ஐந்து தனிப்படை காவலர்கள், அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? ஏன் சார் நல்ல நாள்னு கூட பார்க்காம நாளும் கிழமையில கூட குடும்பத்தோட கொஞ்சம் நேரம் செலவழிக்காம நீங்க சொன்னதையெல்லாம் செஞ்சதுக்காக நீங்க கொடுத்த பரிசு இதானா?
இந்த கேள்வியை மட்டும் பாருங்க. அப்ப ஒரு நல்ல நாள், துக்க நாள், எதுவா வேணும்னாலும் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கூட காவல் அதிகாரிகளுக்கு அவங்களோட குடும்பத்துக்கு கூட நேரம் செலவு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்க மாட்டேங்குது. அந்த மன அழுத்தம், உளவியல் சிக்கல், இது எல்லாம் சேர்ந்துதான் அவங்களை இப்படிப்பட்ட வன்முறையை செய்ய தூண்டுது. இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்காத வரை இப்படிப்பட்ட வன்முறைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். என்னதான் காவலர்கள் செய்கிற எல்லா வன்முறைகளையும் முதல் ஆளா அண்ணன் சீமான் கண்டிச்சாலும் காவல்துறைக்கு இருக்கிற உளவியல் சிக்கலையும் அவர் தான் முதல் முறையா தீர்த்து வைக்க முயற்சி எடுத்திருக்கிறார். தெளிவா புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.